வணக்கம் Balageetham தமிழின் சொந்தங்களே, செல்ல குழந்தைகளே. இன்றைய என் கவிதை என்ற தலைப்பிலே 10 மாசம் சுமந்தேனடா என்ற என்னுடைய கவிதையை வாசிப்பதில் பெருமை கொள்கிறேன். இந்த கவிதையை பற்றிய உங்கள் கருத்துக்களை மறக்காமல் நம்ம பாலகீதம் தமிழ் சேனலில் எழுதி அனுப்புமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். 10 மாசம் சுமந்தேனடா. 10 மாசம் சுமந்தேனடா, பாவி மகனை பெத்தெடுக்க. பத்தியமாக இருந்தேனடா, ஒரு கழிச்சு படுத்தேனே உனக்கு வலிக்குமுன்னு. 10 மாதம் சுமந்தேனடா, பாவி மகனை பெத்தெடுக்க. பத்தியமாய் இருந்தேனடா, ஒரு கழிச்சு படுத்தேனே உனக்கு வலிக்குமுன்னு. உனக்கு பிடிக்காதுன்னு உதறினேனே உடனடியா, உனக்கு பிடிக்காதுன்னு உதறினேனே உடனடியா, எனக்கு பிடிச்சதெல்லாம் என்றாசா பிறப்பதற்கு. உனக்கு வலிக்குமுன்னு ஒரு கழிச்சு படுத்தேனே, உனக்கு பிடிக்காதுன்னு உதறினேனே உடனடியா, எனக்கு பிடிச்சதெல்லாம் என்றாசா பிறப்பதற்கு. கண்மணியே உன் உடம்பில் கட்டெரும்பு கிடைச்சாலும், கண்மணியே உன்னுடம்பில் கட்டெரும்பு கிடைச்சாலும் பாவி மனசு பதைக்குதடா, பாவி மனசு பதைக்குதடா. கவலை வேணாம் கண்ணுறங்கு, கவலை வேணாம் கண்ணுறங்கு, கட்டையிலே போகும் வரை கண்ணுக்குள்ளே வச்சு பார்ப்பேன். நான் கட்டையிலே போகும் வரை கண்ணுக்குள்ளே வச்சு பார்ப்பேன். கடவுளிடம் வரம் கேட்பேன், கடவுளிடம் வரம் கேட்பேன், என் மகனை பார்த்துக்கொள்ள எங்காலம் முடிஞ்ச பின்னே என்னைக்கும் என் புள்ள சந்தோஷமாக இருக்கணும். என் காலம் முடிஞ்ச பின்னே என்றைக்கும் என் புள்ள சந்தோஷமாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.